Hello friends, welcome to Sastik illam. Sastik illam சேனலை நீங்கள் இப்போ தான் முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம ஆட்டு தலைக்கறி குழம்பு எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதோட மூளையும் கிடச்சிது. இப்போ நம்ம தலைக்கறி வாங்கினா மூளை எல்லாமே சேர்த்து தானே தருவாங்க. நான் அந்த மூளையை நல்லா பொடி மாஸ் மாதிரி போட்டு வச்சுருக்கேன். இந்த தலைக்கறி 350 ரூபாய்க்கு நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். மூளையை நான் தனியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம தலைக்கறியை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. மட்டன் நம்ம எது செஞ்சாலும் எண்ணெய் குறைவாகவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா மட்டன்லேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். இப்போ எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இதில் பிரிஞ்சி இலை, பட்டை, லவங்கம், ஸ்டார் அனைஸ் எல்லாமே சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கோங்க. அது கூட அரை ஸ்பூன் சோம்பும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை இருந்ததுன்னா அதையும் சேர்த்து நல்லா தாளிச்சிக்கோங்க. இப்போ நான் 2 பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகா கீரி சேர்த்துருக்கேன். இப்போ வெங்காயம் பச்சை மிளகா நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் 2 மீடியம் சைஸ் தக்காளி நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா மசிய வதங்கி வரட்டும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற மட்டனை இதோட சேர்த்துக்கலாம். நான் குழம்புக்கு தேங்காய் அரைச்சிக்க போகிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய், அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் கசகசா. இதோட நீங்கள் முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா விழுதாக அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம மட்டனை வெங்காயம் தக்காளியோடு சேர்த்துட்டு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. மட்டனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உப்பு இஞ்சி பூண்டு விழுது எல்லாம் சேர்ந்து வர மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. அந்த எண்ணெயிலேயே மட்டனை ஒரு 5 நிமிஷம் நல்லா சுருள சுருள வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவு மசாலா தூள்லாம் சேர்த்துக்கலாம். நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் தான் சேர்க்க போகிறேன். முதல்ல அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாய் தூள் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் கலருக்காக காஷ்மீரி சில்லி தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த மசாலா பொருட்கள்லாம் நல்லா அந்த மட்டனோட ஒன்று சேர்ந்து வர மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த எண்ணெயிலேயே நல்லா கிளறிக்கோங்க. அடுப்பை குறைச்சி வச்சுக்கோங்க. இப்போ எல்லா மசாலாவும் ஒன்று சேர்ந்து வர மாதிரி நான் நல்லா கிளறி விட்டுட்டேன். கிளறி விட்டினதுக்கப்புறம் நான் அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் விழுதையும் இதோட சேர்த்துக்க போகிறேன். தேங்காய் விழுதையும் இதோட சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இப்போ அரைச்ச தேங்காய் விழுதை இதோட சேர்த்துக்கிட்டேன். மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையும் கலந்து இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க.
இப்போ இந்த தேங்காய் விழுது எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர வர மாதிரி நம்ம கலந்து விட்டுக்கலாம். உப்பு காரம் தண்ணி அளவு எல்லாத்தையும் பார்த்துட்டு மூடி போட்டு ஒரு 10 விசில் விட்டு எடுத்தால் சூப்பரான ஆட்டு தலைக்கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. 350 ரூபாய்க்கு கறி கொஞ்சம் அதிகமாக தாங்க இருந்தது. தலைக்கறி ஒரு ஆட்டு தலை அப்படி நல்லா நமக்கு கிடச்சிது. நான் உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிவிட்டு மூடி போட்டு வச்சிட்றேன். அப்படியே சைடில் ஆட்டு மண்டையில் நமக்கு மூளை இருக்கும்ல, அந்த மூளையை பொடி மாஸ் மாதிரி பண்ணிக்கலாம். 10 விசில் விட்டு எடுத்ததுக்கப்புறம் தலை நான் எவ்வளோ எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். அதுதான் எண்ணெய் குறைவாக சேர்க்கணும். மட்டனில் நீங்கள் எது செஞ்சாலும் எண்ணெய் குறைவாகவே சேர்த்து செய்யுங்க. சூப்பராக தலைக்கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற மூளையை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு 2 பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக பொடி பொடியாக சாப் பண்ணிவிட்டு 2 பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் 2லேருந்து 3 பச்சை மிளகா குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இந்த வெங்காயம் பச்சை மிளகாவை நல்லா வதக்கிக்கோங்க கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும். வெங்காயம் பச்சை மிளகா நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கிற மூளையை இதோட சேர்த்துக்கலாம். நம்ம அதை அடுப்பில் சேர்த்த உடனேயே அது நல்லா எக்கு மாதிரி வந்துடும் அதுவே. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற மூளையை இதோட சேர்த்துட்டு எக் மாதிரி வந்துடும். இதை ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா கிளறினதுக்கப்புறம் நான் இது கூட முட்டை சேர்த்துக்க போகிறேன். முட்டையும் சேர்த்தா கொஞ்சம் நிறையா கிடைக்கும், அதனால் நான் முட்டை சேர்த்துருக்கேன். நீங்கள் முட்டை சேர்க்காம இப்படியே கூட ஆஃப் பண்ணிடலாம். நம்ம முட்டை பொடி மாஸ் பண்ணுறோம்ல அதே மாதிரி தான். ஃபைனலாக நீங்கள் மிளகு ஜீரகத்தூள் போட்டு ஆஃப் பண்ணிக்கோங்க. நான் முட்டையும் இதோட சேர்த்துக்க போகிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நம்ம கிளற கிளற இதுவே முட்டை பொடி மாஸ் மாதிரி அழகாக வந்துடும். எப்படி மாறிடுச்சு பாருங்கள். இப்போ இதோட நான் ஒரு முட்டையும் உடச்சி ஊற்றி அதையும் நல்லா சேர்த்து கிளறிக்கிறேன். ஃபைனலாக மிளகு ஜீரகத்தூள் நான் இதோட சேர்த்துக்கிறேன். மிளகு ஜீரகத்தை 1-2 மிக்சி ஜாரில் பொடி பண்ணி நான் இதோட சேர்த்துக்க போகிறேன். ஏற்கனவே நம்ம பச்சை மிளகா போட்டிருக்கோம், அதனால் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. மிளகு ஜீரகம் தான் இதுக்கு நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். அவ்வளோதாங்க, சிம்பிளான மூளை பொடி மாஸ் தயார்.
மிளகு ஜீரகம் போட்டு கிளறிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்ப நேரம் கிளறணும்னு அவசியம் இல்லை. 1 செகண்ட் கிளறினா போதும். ஃபைனலாக கருவேப்பிலை கொத்தமல்லி தழை தூவி இறக்குனா சிம்பிளான மூளை பொடி மாஸ் ரெடி. இன்றைக்கி எங்கள் வீட்டில் சண்டே ஸ்பெஷல் ஆட்டு தலைக்கறி குழம்பும் மூளை பொடி மாசும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Sastik illam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.